எங்கேயாவது போயிட்டோம், ஒரு 4-5 படி ஏறணும்னாலே ஒரு பெரிய கஷ்டமா இருக்கு. அதனாலே படி இருக்கிற இடத்துக்குலாம் நான் போறதே அவாய்ட் பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு நினைக்கிறீங்களா? அது மட்டும் இல்லாம இன்னும் ஒரு சிலருக்கு என்னன்னா, உட்கார்ந்து எந்திரிக்கும் போது மூட்டு வலிக்கும். அதே மாதிரி படியில ஏறி நடக்கும்போது மூட்டு வலிக்கும், ஈஸியா ஏற முடியாது. இன்னும் ஒரு சிலருக்கு படியெல்லாம் ஏற முடியும், ஆனா சைட்ல வந்து ஏதாவது பிடிப்பு இருக்கணும், அதை பிடிச்சிக்கிட்டே கஷ்டப்பட்டு எப்படியோ ஏறிடுவாங்க. ஸோ இந்த மாதிரி நீங்களும் எளிமையா படி ஏற முடியாம கஷ்டப்பட்டுட்டு இருந்தீங்கன்னா உங்களுக்காக தான் இந்த வீடியோ. அந்த வீடியோவை சொல்லிக்கிட்டு இருக்கேன் நான் பிசியோதெரபிஸ்ட் அரவிந்த். வாங்க, என்னென்ன உடற்பயிற்சிகள் பண்றதன் மூலியமா நம்ம படி ஏறுறதை சுலபமாக்கலாம் அப்படின்றத பார்த்துடலாம். ஸோ ஃபர்ஸ்ட் வந்து நீங்க இந்த எக்ஸசைசஸ்லாம் பார்க்கறதுக்கு முன்னாடி ஒரே ஒரு செகண்ட் இப்படி சாஞ்சு எவ்வளவு நேரம் உங்களால் நிற்க முடியும் அப்படின்றத பாருங்க. ஸோ நீங்க இப்படி நிற்கும் போதே உங்களோட கால் வந்து ஒரு சைடா போறதை நீங்க ஃபீல் பண்ண முடியும். அதே மாதிரி இடுப்புல ஒரு பக்கமா வெயிட் விழுறதை நீங்க ஃபீல் பண்ண முடியும். இந்த அடுத்த கால்லையும் நின்று பாருங்க. ஸோ நான் வந்து நிற்கிறேன், நிறைய ரொம்ப ரொம்ப சாஞ்சி கீழே கீழே விழுந்துடாதீங்க. அப்புறம் கடைசியில் இந்த மாதிரி ஒருத்தர் யூடியூப்ல சொன்னாரு, அவரை பார்த்துட்டு நான் சாஞ்சேன், அதனால கீழே விழுந்துட்டேன். என் மேல கடைசியில தப்பு சொல்லிடாதீங்க. ஸோ வந்து உங்களால எவ்வளவு சாய முடியுதோ லேசா சாஞ்சு இந்த காலில் வெயிட் போக வச்சு நின்று பாருங்க. அப்ப தெரியும் இந்த மசில்ஸ் எல்லாம் எப்படி வேலை செய்யுது அப்படின்றது. அதே மாதிரி லேசா என்ன பண்ணுங்க, இப்படி குனிஞ்சிருங்க. குனிஞ்சு இப்படியே எத்தனை செகண்ட் உங்களால் நிற்க முடியும்னு பாருங்க. ஸோ இப்படி நிற்கும் போது உங்க மூட்டு ஸ்ட்ரெயின் ஆகிறத நீங்க ஃபீல் பண்ண முடியும். ஸோ முட்டியை மடக்காம அப்படியே நின்று பாருங்க. ஸோ மூட்டுல உங்களோட உடம்போட வெயிட் வந்து விழும். ஸோ வந்து நீங்க வந்து உடல் எடை அதிகமா இருந்தாலும் சரி, உடல் எடை கம்மியா இருந்தாலும் சரி, நம்ம பொசிஷன்ஸ் இப்படியோ இல்லை வந்து இப்படியோ நம்ம மாற்றும் போது ஒவ்வொரு ஆங்கிளுக்கு தகுந்த மாதிரி புவியீர்ப்பு சக்தி, கிராவிடேஷனல் ஃபோர்ஸ் மாறும். ஸோ அப்படி மாறும்போது நம்ம மூட்டுலையும் சரி நம்மளோட இடுப்புலையும் சரி அதிக அளவு எடை விழும். அதாவது உங்க உடல் எடை மட்டும் கிடையாது, புவியீர்ப்பு சக்தி அந்த எடையை அதிகப்படுத்தும். இப்போ நான் ஒரு காலில் இந்த பக்கம் சாஞ்சு ஏதோ ஒரு பொருளை இப்போ எடுக்கிறேன் அப்படின்னும் போது என்னோட மொத்த எடையுமே இந்த காலோட முட்டிலையும் ஆங்கிள்லையும் இடுப்புலையும் தான் விழும். ஸோ அந்த டைம்ல எனக்கு இந்த மூட்டு வலி அதிகமாகும். ஸோ அதே மாதிரி தான் படி ஏறும்போது நம்ம என்ன பண்ணுவோம்னா, ஏதாவது பிடிச்சிட்டு இப்படி சாஞ்சு இப்போ ஏறி பார்ப்போம். ஸோ நம்ம எந்த காலில் வெயிட் அதிகமாக போட்டு ஏறுறோமோ அந்த கால் நமக்கு வலிக்கும். இன்னொரு காலில் நம்ம வெயிட் போட மாட்டோம், ஒரு சைடு ரேம்ப் பிடிச்சிக்கிறதுனால. ஸோ அந்த கால் வலி இருக்காது. ஸோ இந்த மாதிரி தான் நீங்கள் எப்படி உங்களோட பாடியோட பொசிஷன் அலைன்மெண்ட் மாறுதோ அதுக்கேற்ற மாதிரி உங்களுக்கு மூட்டு வலியோ இடுப்பு வலியோ படி ஏறும்போது வரும். ஸோ அது உங்களை படி ஏற விடாமல் தடுக்கும். ஸோ இப்போ உங்களுக்கு புரிஞ்சுட்டு இருக்கும் என்ன காரணத்தினால உங்களால் படி ஏற முடியல அப்படின்றது. ஸோ ஒரு சில தசைகளை நம்ம வலுவாக்குறதன் மூலியமா படி ஏறும்போது எந்த வலியும் இல்லாமல் நம்ம ஏற முடியும். ஸோ அதுக்கு வலுவாக்குறதுக்காக தான் ஸ்ட்ரென்தனிங் எக்ஸசைஸ் என்னென்ன அப்படின்னு பார்த்தோம்னா, பொதுவாகவே நம்ம இப்போ ஒரு படியில கால் வச்சு மேலே ஏறணும்னும் போது நம்மளோட இந்த குளூட்டியஸ் மசில், நம்மளோட பேக் மசில் தான் நம்மளை அழுத்தி இப்படி ஏறி லாக் பண்ணி நம்ம உடம்பு இடுப்போட சேர்த்து நம்மளை பிடிக்கும். ஸோ இந்த மசிலை ஸ்ட்ரென்தன் பண்றதுக்கு நம்ம ஒரு ப்ராக்டிஸாக தான் இந்த சேர் ஸ்குவாட்டை பண்ண போறோம். நேராக சேரோட எட்ஜில் கொஞ்சம் உட்காந்துக்கோங்க. உட்காந்துட்டு ரெண்டு கையும் நேராக நீட்டிட்டு நேராக எழுந்துருங்க. 1 2. இந்த மாதிரி வந்து ஒரு 10 முறை நீங்கள் பண்ணீங்க அப்படின்னா உங்களோட பேக் நல்லா ஸ்ட்ரென்த் ஆகிடும். ஸோ இது ஸ்ட்ரென்த் ஆனதுக்கு அப்புறம் தான் உங்களால் ஈஸியாக படியில் வந்து ஏற முடியும். நான் முன்னாடியே சொன்ன மாதிரி நம்மளோட பேலன்ஸ் வந்து நம்ம ரொம்ப சாஞ்சிட்டோம்னா இந்த காலில் வெயிட் விழுந்துரும், இந்த பக்கம் சாஞ்சிட்டோம்னா இந்த காலில் வெயிட் விழுந்துரும். ஸோ இதை நம்ம கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு இப்போ வந்து ஆடாமல் நம்ம ஸ்ட்ராங் ஆக்கணும். ஸோ இதை பலப்படுத்துறதுக்கு என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது மாதிரி ஒரு காலில் நின்றுட்டு இந்த கையையும் இப்படி வச்சுக்கோங்க, அப்போதான் நம்ம சாய மாட்டோம் ரொம்ப. ஸோ ஒரு காலில் நின்றுட்டு ஸோ கையை வந்து ஷோல்டர் லெவல், காலையும் வந்து எவ்வளோ தூரம் மேக்ஸிமம் தூக்க முடியுமோ அவ்வளோ தூக்குனா போதும். கையை வந்து ஷோல்டர் லெவல் தூக்கிக்கணும். ஸோ இப்படி விட்டுருங்க. இந்த மாதிரி வந்து இந்த காலை கீழே ஊனாமல் எவ்வளோ ஹைட் உங்களால் தூக்க முடியுமோ தூக்கி 10 முறை ரெண்டு காலையும் பண்ணுறீங்க. இதுக்கு மேலே நம்ம ஹைட்டு தூக்கணும்னு நினச்சோம்னா சாஞ்சிருவோம். சாயக்கூடாது, சாயாமல் எவ்வளோ போகுதோ அவ்வளோதான். ஸோ இந்த மாதிரி 10 முறை இந்த காலுக்கு முடிச்சுட்டு அடுத்து இந்த காலை ஊனிக்கிட்டு இதில் 10 முறை. ஸோ இது மாதிரி ரெண்டு காலுக்குமே நீங்கள் பண்ணிக்கணும். ஸோ பண்ணீங்க அப்படின்னா உங்களோட பேலன்ஸும் உங்கள் ஹிப் ஸ்டெபிலிட்டி எல்லாமே இன்க்ரீஸ் ஆகிடும். ஸோ நீங்கள் படி ஏறும்போது ஈஸியாகவே பேலன்ஸ் பண்ணி ஏற முடியும். ஸோ அடுத்த எக்ஸசைஸ். ஸோ இந்த மாதிரி வந்து நம்ம டேரெக்டாக இப்போ வந்து ஸ்டெப்ல ஏறி பார்க்கலாம். நீங்கள் வந்து இனிஷியல் ஸ்டேஜில் என்ன பண்ணணும்னா நம்ம வந்து இந்த மூவ்மெண்ட்டை நம்ம உடம்புக்கு பழக்கணும். எப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி ஒரு ஸ்டெப் மட்டும் நம்ம வீட்டில் இருக்க எல்லா ஸ்டெப்ஸ்லையும் நீங்கள் ஏற வேண்டாம், ஒரு ஸ்டெப்பில் மட்டும் கால் வச்சுக்கோங்க. நேராக நின்றுட்டு நேராக ஏறி அப்படியே பேலன்ஸ் பண்ணுங்க. 2 செகண்ட்ஸ், 1 2, திரும்ப ஸ்லோவாக இறங்குங்க. திருப்ப ஏறிட்டு 1 2, திருப்ப ஸ்லோவாக இறங்குங்க. திருப்ப ஏறிட்டு 1 2, திருப்ப ஸ்லோவாக இறங்குங்க. இந்த மாதிரி 2 செகண்ட் ஹோல்ட் பண்ணி ஹோல்ட் பண்ணி விட்டு பாருங்க. உங்களோட பேலன்ஸும் சரி, இந்த கால்களோட பலமும் சரி அதிகமாகும். ஸோ அப்படி அதிகமாகும் போது தான் நம்ம மசில்ஸ் நல்லா ஸ்ட்ரென்த் ஆகும். இப்படி ஸ்ட்ரென்த் ஆகும்போது நமக்கு வலிகள் வந்து குறையும். ஸோ இந்த மாதிரி 10 முறை ஒவ்வொரு காலுக்கும் பண்ணிக்கணும். ஆரம்பத்துல இந்த மாதிரி நிற்க முடியல அப்படின்னா லேசாக நீங்கள் பிடிச்சிட்டு கூட பண்ணலாம். பிடிச்சிக்கிட்டு நின்றுட்டு லேசாக விட்டுட்டு 2 செகண்ட் கழிச்சு அப்புறம் திரும்ப பிடிச்சிட்டு இறங்குங்க. ஸோ இந்த மாதிரியுமே நீங்கள் வந்து ஒரு 10 முறை ரெண்டு காலுக்கும் பண்ணிக்கணும். ஸோ இது முடிச்சிட்டிங்க அப்படின்னா அதே மாதிரி சைடில் திரும்பி நின்றுட்டு சைடில் ஸ்டெப்ஸு சைடில் இருக்க மாதிரி பண்ணிக்கிட்டு சைடில் கால் வச்சுட்டு நேராக ஏறி நிற்கணும், திரும்ப இறங்கிக்கணும் 2 செகண்ட். ஸோ ஏறி நின்றுட்டு இறங்கிக்கணும், ஏறிட்டு 1 2 இறங்கிக்கணும், 1 2 இறங்கிக்கணும். ஸோ இந்த மாதிரி ஒரு 10 முறை ரெண்டு காலுக்குமே பண்ணிக்கணும். ஸோ அதுக்கப்புறம் வந்து இந்த சைடு முடிச்சிட்டிங்கன்னா அடுத்து ஆப்போசிட் சைடில் திரும்பி நின்றுட்டு அடுத்த காலுக்கு 1 2 1 2 1 2. இதில் நீங்கள் நல்லா ப்ராக்டிஸ் ஆக ப்ராக்டிஸ் ஆக தான் உங்களுக்கு இந்த படி ஏறுறதுன்றது பெரிய கஷ்டமாக இருக்காது. ஸோ ரொம்ப ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி ஏதாவது ஒரு கேரி பேக்கில் வெயிட் எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி காலில் மாட்டிக்கோங்க. ஸோ மாட்டிட்டு என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, முடிஞ்ச வரைக்கும் இன்னும் கொஞ்சம் ஹைட்டாக இருந்தால் கூட ஓகே தான். உங்களோட சேர் வந்து அதில் உட்காந்துக்கிட்டு ஸோ காலில் இருக்க இந்த வெயிட்டை வந்து மேலே தூக்கணும், திருப்ப கீழே விடணும், திருப்ப மேலே தூக்கணும், திருப்ப கீழே விடணும். அப்படி இல்லைன்னா ஒரு கையை வந்து கீழே வச்சுட்டு ஹைட் இன்க்ரீஸ் பண்ணிட்டு இப்படி காலை தூக்கி தூக்கி இறக்குங்க. ஸோ இந்த மாதிரி வந்து ஒரு 10ல இருந்து 15 முறை பண்ணலாம். என்ன வெயிட் போடுறதுன்னு தெரியல அப்படின்னா வீட்டுக்கு நம்ம ஏதாவது மளிகை ஜாமான் வாங்குவோம் இல்லைங்களா? ஸோ அது வந்து இந்த மாதிரி கவரில் வச்சுட்டு கூட அந்த கவரை மட்டும் காலில் மாட்டிக்கிட்டு நம்ம இந்த மாதிரி தூக்கலாம். அப்படி இல்லை இந்த மாதிரி கவர் இல்லைன்னா ஏதாவது துணியில வந்து வச்சுட்டு அந்த துணியை கூட நம்ம காலில் கட்டிக்கலாம் வெயிட்டு. ஸோ வச்சுட்டு இந்த மாதிரி வந்து 15 கவுண்ட்ஸ் கையை இப்படி வச்சு ஹைட் இன்க்ரீஸ் பண்ணிக்கணும். ஹைட் இன்க்ரீஸ் பண்ணிக்கிட்டு இந்த மாதிரி 10ல இருந்து 15 முறை இந்த வெயிட்டை நம்ம தூக்கி தூக்கி ப்ராக்டிஸ் பண்ணும்போது நம்மளோட குவாட்ரிசெப்ஸ்ன்னு சொல்லக்கூடிய அந்த முன்னந்தொடை மசில்ஸ் வந்து நல்லா ஸ்ட்ரென்த் ஆகிடும். ஸோ அது ஸ்ட்ரென்த் ஆகிடுச்சுன்னா நமக்கு படி ஏறுறது வந்து ரொம்ப ஈஸி ஆகிடும். ஸோ இந்த மாதிரி நம்ம ரெண்டு காலுக்குமே வெயிட்ஸை தூக்கி தூக்கி ப்ராக்டிஸ் பண்ணிக்கணும். ஸோ அவ்வளோதாங்க. இந்த வீடியோவில் நான் சொல்லியிருக்க உடற்பயிற்சிகள்லாம் உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புறேன். மேலும் இந்த மாதிரியான வீடியோஸ் உங்களை வந்து சேர்றதுக்கு PHYSIO PRIDE சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதை தாண்டி உங்களுக்கு இன்னும் ஏதாவது தகவல்கள் தேவைப்பட்டாலோ இல்லை வந்து என்னோட கன்சல்டேஷனோ இல்லை என் கூட சேர்ந்து நீங்கள் எக்ஸசைஸ் பண்ணணும்னு நினச்சாலோ கீழே தெரியிற நம்பருக்கு கால் பண்ணுங்க. இந்த வீடியோவை நீங்கள் பார்க்குறதோட நிறுத்திடாமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணிக்கோங்க. Thank you.